இயக்குனர் ஷங்கர் எஸ்.ஏ. சந்திரசேகரிடம் உதவியாளராக பணியாற்றிய நேரத்தில் ஒரு கதையை எழுதி அதை இயக்க தயாரிப்பாளரை தேடிக்கொண்டிருந்தார். அப்போது ஒரு ஃபைனான்சியர் அதுவரை மலையாளத்தில் சில படங்களை எடுத்திருந்த கே.டி. குஞ்சுமோனை அறிமுகப்படுத்தினார். அவர் தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் தயாரானது ஜென்டில்மேன். இந்த படத்தில் கமல்ஹாசனை கதாநாயகனாக நடிக்க வைப்பதுதான் சங்கரின் எண்ணமாக இருந்தது. ஆனால் கமல்ஹாசனின் கால்ஷீட் கிடைக்காமல் போனதால் சரத்குமாரை கதாநாயகனாக போட முடிவு செய்யப்பட்டது. ஆனால் அதுவும் சிக்கலில் முடியவே அதன் பின்னர் தான் அர்ஜுன் அந்த படத்தின் கதாநாயகனாக நடிக்க வைக்கப்பட்டார். பின்னர் படம் எடுக்கப்பட்டு 1993 ஜூலை 30ஆம் நாள் திரைக்கு வந்தது. படத்துக்கு பாலகுமாரன் உரையாடல் எழுதியிருந்தார். படம் வெளியாகி முதல் 3 நாட்கள் சரியாக போகவில்லை. பின்னர் பத்திரிகைகளின் நேர்மறையான விமர்சனங்களால் படம் பெரும் வெற்றி பெற்றது. இந்த படத்தின் வெற்றியை கண்ட சங்கர் தயாரிப்பாளர் கே.டி. குஞ்சுமோனிடம் பேசியதை விட 1 லட்சம் கூடுதலாக கேட்டார். ஆனால் குஞ்சுமோன் அதனை மறுத்து இன்னொரு படத்தை இயக்க வாய்ப்பு வேண்டுமானால் தருகிறேன் என்று கூறி காதலன் என்னும் படத்தை இயக்கும் வாய்ப்பை கொடுத்தார். ஆனால் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கும் போதே இருவருக்கும் மோதல் வரவே படத்தின் போஸ்டரில் கூட சங்கரின் பெயர் இடம்பெறாமல் பார்த்து கொண்டார் கே.டி. குஞ்சுமோன். அந்த படமும் பெரும் வெற்றி பெற்றது. அதன் பின்னர் கே.டி. குஞ்சுமோன் எடுத்த படங்கள் சரியாக போகாமல் தோல்வி அடைந்தது. ஒரு கட்டத்தில் சங்கர் ஒரு படத்தை இயக்கி தந்தால் என் கடனை எல்லாம் அடைத்து விடுவேன் என்று அவரிடம் அணுகிய போது பழைய கசப்பான அனுபவங்களை எண்ணி பார்த்த சங்கர் அந்த கோரிக்கையை நிராகரித்து விட்டார். பின்னர் கே.டி. குஞ்சுமோன் பெரிதாக எந்த படத்தையும் எடுக்க முடியாமல் காலப்போக்கில் காணாமல் போனார்.